Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான். அது வந்து சன்சியாவோட பிறந்தநாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ. சாரிங்க, ரொம்ப நாள் ஆகிப்போச்சு லாங் வீடியோ வந்து போடுறதுக்கு. சன்சியாவோட பிறந்தநாள் வீடியோ, அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸோட புது செட்டப் வந்து இப்போ வரைக்கும் எப்படி ஆயிருக்கு, ஆஃபீஸ்க்காக புதுசாக நாங்கள் கொஞ்சம் நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கினோம், அது எல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சன்சியா பிறந்தநாள் அன்னைக்கு காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். காலையில் நேரமாகவே அப்பா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. சன்சிக்கு அந்த Black கலர் க்ரீம் கேக்னால் வந்து அந்த சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்க க்ரீம் கேக்னால் ரொம்ப பிடிக்கும். எப்போ வந்தாலும் அப்பா அந்த க்ரீம் கேக்கோட தான் வருவாங்க, அவளுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காகவே அப்பா வந்து கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்பா வாங்கிட்டு வந்ததில்லாத நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கேக் வெட்டுறதுக்காக கேக்கும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். பிள்ளைங்கள்லாம் வந்துருட்டும் அதுக்கப்புறம் வெட்டலாம் அப்படின்னு பார்த்தோம். சன்சிக்கும் ஸ்கூலுக்கு வந்து லேட் ஆகிடுச்சு, ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போகணும் அப்படிங்காட்டி சரி சீக்கிரமாக கேக் வெட்டிடலான்னு வெட்டிக்கிட்டு இருந்தோம். வெட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களும் கரெக்டாக வந்தாச்சு. சன்சிக்கு 12 வயசு முடிஞ்சு 13 வயசு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட்டு லாங் வீடியோவில் சன்சி பிறந்த நாளுக்கு அந்த க்ரீன் கலர் ட்ரெஸ் வந்து அவள் வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அதை எடுத்து கொடுக்கல, நான் இந்த ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டேன்னு சொல்லியிருந்தப்ப நிறைய பேர் அந்த க்ரீன் ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருந்தீங்க. நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து வியர் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த ட்ரெஸ் வந்து எடுத்தோம். இதுவுமே வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருக்குது. பிறந்த நாளுக்கு ஸ்பெஷலாலாம் எதுவுமே செய்யலை, நார்மலாக எப்பவும் போல் கேசரி தான் வந்து செஞ்சோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் குடோன் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கறனால அதுக்கு கொஞ்சம் ஈபிக்கு புதுசாக சர்வீஸ் வாங்குறது, போர் வந்து போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா போர் மோட்ரு இறக்குறது, அதுக்கு சர்வீஸ் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான வேலைகள் நிறையா இருந்தது. அதனால் ரெசிபிஸ் எல்லாம் அதிகம் செய்யலை, கேசரி மட்டும் செஞ்சு கொடுத்தேன். பாப்பாவும் ஓகேன்னு சொல்லிட்டா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தி வந்து சன்சிக்காக செஞ்ச கிஃப்ட்டு. வீட்டில் இருந்த பொருட்களையே எடுத்து உட்காந்து டிராயிங் ஒரு மணி நேரம் போல் வளைஞ்சு அப்புறம் கம்பெனியில் போய் டேப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த டேப்பெல்லாம் போட்டு ஒட்டின்னு அவள் வந்து அக்காவுக்கு செஞ்சு கொடுத்த கிஃப்ட்டு.
ஃபைனல் லுக்கு, சன்சி பிறந்தநாள் ஃபைனல் லுக்கு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். அப்புறம் சன்சியுமே பிறந்தநாள் அன்னைக்கு போட்டு பார்த்துட்டு அம்மா எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், பூ வந்து அந்த அன்னைக்கு கிடைக்கல, வாங்கவும் இல்லை, டைமும் இல்லை. அதனால் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதையே வந்து வச்சு விட்டுட்டேன். சிம்பிளான ஒரு நீட்டான லுக்கு. மேடம் ரெண்டு பேரும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல் போனதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம் வந்து அந்த அன்னைக்கு வந்து இருந்தது. அதனால் நானும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து கிளம்பி போகணும். இந்த போர் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த போரில் வந்து அந்த போர் குழிக்கு அந்த பைப்பெல்லாம் இறக்குறது, ஒயரெல்லாம் உள்ள மோட்டரெல்லாம் வச்சு செட் பண்ணுறது சம்திங், அந்த வேலைக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஷின், ஒரு அது என்ன லாரியா சம்திங், லாரி இல்லை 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 நெம்பால ஏதோ மிஷினெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து வச்சு வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பங்காளி வீட்டு கல்யாணம் போகணும் அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கல்யாணத்துக்கு கிளம்பிட்டேன். இவங்க வந்து இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆர்கனைசரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஈரோட்டில் திண்டல் ரோட்கிட்ட அந்த கோதாவரி ஹோம் டெக்கோஸ் அந்த கடைக்கு வந்து போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்ப நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னர் ஆர்கனைசர். நம்மக்கிட்ட கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி பீஸாக தான் கொடுக்குறாங்க. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஜிப் வந்து போட்டுக்கிட்டோம்னா நிறையா இன்னர்ஸ் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது இன்னர்ஸ் எல்லாமே வந்து உள்ளே வைக்கிறதுக்கு. குவாலிட்டியுமே இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து 6க்கு 4 கம்பார்ட்மெண்ட் வந்து இருக்குது. அந்த 4லேயுமே வந்து பார்த்திங்கன்னா 6 6க்கு 4 மொத்தம் 24 இன்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வைக்கலாம். நிறைய கலர்ஸில் வந்து இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கும் 4 இன்னர்ஸ் பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். 4 பேர்த்துக்கும் கலர் கலராக வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரே கலரில் வாங்கினா எப்படி இருந்தாலும் சண்டை வந்துடும். அதனால் 4 பேர்த்துக்கும் தனித்தனி கலராக வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட்டு வந்து 220 230 சம்திங் அந்த ரேஞ்சு, சத்தியமாக ஞாபகம் இல்லை. ஆன்லைன்லேயும் நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன், இந்த ரேட்டு தான் இருந்தது. ஆனால் ஆன்லைனில் வந்து ரிவ்யூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ரேட்டுக்கு ஏற்ற ப்ராடக்ட் வந்து இல்லை, ப்ராடக்ட் ரொம்ப மோசமாக இருக்குது, நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆன்லைனில் விட இப்போ வந்து நம்ம நேரில் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம தொட்டு பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட இது நான் ஒரு 15-20 நாளாக யூஸ் பண்ணிட்டேன். ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. அப்படியே விசிபிளாக பார்த்ததையுமே நமக்கு வந்து தெரியுது என்னென்ன இன்னர்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதும் பார்த்ததையுமே தெரியுது. அதனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வந்து இன்னர்ஸ் வச்சுருக்கிறது 2 இது போல் பாக்ஸ் வந்து வச்சு ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா பனியன், ஒன்றில் வந்து இன்னர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுருக்கேன். என்னோடது ஸ்லிப்ஸு ப்ராஸ் எல்லாம் ஒன்றுலையும் பேண்டீஸ் எல்லாம் ஒன்றில் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு இப்படி தான் வச்சுருந்தேன் பழசு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறதையே தான் எடுத்துகிட்டு திரும்ப வந்து மேலேயே கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து நல்லா இல்லை. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து மாற்றினதையும் மொத்தம் நம்மக்கிட்ட எத்தனை இன்னர்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்த்தாவே விசிபிளாக தெரியுது. போடாததும் கூட நம்ம வந்து எடுத்து போடலாம். ஸ்பேஸும் ரொம்ப சேவிங்காக இருக்குது. எனக்கு இது மாற்றினதுக்கப்புறம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோடது, இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடது. எல்லாத்துலேயுமே கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் நிறைய முறை இந்த வார்த்தையை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த சின்ன சின்ன பொருள் இன்னர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எங்கேயாவது வச்சோம்னா துணிக்குள்ளே போய் சேர்ந்துக்குது, எங்கே இருக்குதுன்னே தெரியல, தொலைஞ்சு போயிடுது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் இப்படி வைக்கும் பொழுது தொலைஞ்சு போகிறதெல்லாம் இல்லை, பார்க்குறதுக்கும் விசிபிளாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சன்சி வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் பாப்பாவுக்கும் நான் வந்து வச்சுக்கிறேங்கம்மா, நீங்கள் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. நானும் ரொம்ப சந்தோஷம், சாமி எனக்கு நான் வச்சுக்கிறேன், எங்கள் ரெண்டேத்துக்கும் உங்கள் ரெண்டேத்துக்கும் நீ வந்து வச்சுக்கோன்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த பாக்ஸஸ் எல்லாம் தூக்கி வேறு ஏதாவது திங்ஸ்க்கு எதாவது அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு வச்சுக்கணும்.
இந்த வாரம் நமக்கு அகோராவிலிருந்து சென்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகாரோ ஹேர் ஸ்ட்ரைட்னிங் ப்ரஷ் தான் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னிங் வந்து பார்த்தீங்கன்னா சீப்பு மாதிரியே நம்ம வந்து லேடிஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஹீட் ஆகுது. இது கூடயே வாரண்டி கார்டு, அப்புறம் மேனுவல் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளக் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீளமாக இருக்குது. ஃபாஸ்ட்டாகவே ஹீட் வந்து ஆகிடும். 5 type of heat technology settings வந்து கொடுத்துருக்காங்க. 210 டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும். இது கூடயே நம்ம கை வந்து சுடாமல் இருக்கிறதுக்காக ஒரு கவர் வந்து கொடுத்துருக்காங்க. அகோரான் பேர் போட்டு நல்லா அட்ராக்டிவான ஒயலட் கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அகாராவோட ஹேர் ஸ்ட்ரைட்னர் நல்லா Black கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. Iconic care Agaro HSB2107 auto சுவிட்ச் ஆஃப் வந்து ஆகிடும். ஹீட் வந்து அதிகமாச்சு அப்படின்னா ஆட்டோ சுவிட்ச் ஆஃப் வந்து ஆகிடும். நம்ம நேச்சுரலாக ஹேர் ஸ்ட்ரைட்னிங் வந்து பண்ணணும்னா எப்படி இருக்குமோ அதே போல் ஒரு 5 நிமிஷத்துலேயே ஹேர் ஸ்ட்ரைட்னிங் வந்து சூப்பராக பண்ணிடும். இந்த 5 ஹீட் செட்டிங்ஸில் வந்து நமக்கு எந்த லெவலில் வந்து வேணுமோ, எந்த செட்டிங்ஸில் தேவையோ அந்த செட்டிங்ஸில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஹீட் வந்து பண்ணிக்கலாம். சீப்பு நம்ம வந்து வச்சு எப்படி சீவுவோம் அதே போல் சீவி எடுத்தால் போதும். இந்த கச கசன்னு சுருண்டு இருக்கிற முடி, அப்புறம் சுருட்ட முடி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஸ்ட்ரைட்டன் ஆகிடும். நான் பண்ணிகிட்ருக்கிறேன், பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அகாராவோட இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னிங் ப்ரஷ் வந்து நான் அமேசான்லேருந்து தான் வாங்கினேன். அமேசானோட பர்ச்சேஸ் லிங்க் கீழே தர்றேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு சோள தோசை மாவு வந்து ஆட்டி வச்சுருந்தேன். அந்த சோள தோசை தான் வந்து சுட்டுட்ருக்கேன். சோள தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கார சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். கார சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா காலையிலத்துக்கு சோள தோசையும் கார சட்னியும். மதியத்துக்கு வெண்டங்காய் மொளவரைச்சி புளியூற்றி குழம்பு வந்து வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குழம்பு வந்து வைக்கலாம். மதியத்துக்கே காலையிலேயே நேரமாக செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம வந்து மற்ற வேலைகள் பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த வெண்டங்காய் மொளவரைச்ச புளியூற்றி குழம்பு வச்சு வச்சாச்சு. கேரட் பீன்ஸ் பொரியல் அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பொரியலும் வச்சாச்சு. ரசம் தயிர் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. ஆல்மோஸ்ட் சமையல் வேலை எல்லாமே ஓவர். பாப்பா 2 பேர்த்தையும் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு கொண்டுட்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வேலைகள் எல்லாமே பார்க்கணும். என்ன மெயினான வேலைனா இந்த EB வேலை தான். அந்த 3 பீஸ் சர்வீஸ்க்கு மோட்ரு வந்து வாங்குறது, அப்புறம் நம்ம வந்து குடோன் வந்து போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஆல்ரெடி கமர்ஷியல் சர்வீஸில் தான் இருக்குது. அந்த சர்வீஸ்லேருந்து இந்த ஒரு குடோன் வந்து போடுறதுக்கும் வந்து எடுக்கணும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பர்மிஷன்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருக்குது. காலையில் சமையல் வேலையை முடிச்சுட்டு பாப்பா ரெண்டைத்தையும் ஸ்கூலில் விட்டுட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா EB office வந்து போயாச்சு. போய் அங்கே என்னென்ன வேலைகள் செய்யணுமோ எல்லாமே செஞ்சுட்டு அப்படியே வந்தோம். வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலான்னு வாங்கிட்டு இருக்கேன். ஹரிதாவும் மகத்குட்டியும் நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. சரி, அவங்க ரெண்டு பேத்துக்கும் வேணும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஸ்நாக்ஸ்க்கும் போட்டு போகிறதுக்கு வேணும். கொய்யாக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு கொய்யாக்காய், நல்லா சின்ன சின்னதாக இருந்தது. நாட்டுக்காய் காயும் நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. நான் அங்கேயே ஒரு காய் எடுத்து கடித்து சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, அதனால் கொய்யாக்காயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ அளவுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சோமோ இல்லையோ, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாடு, மதிய சாப்பாடும் வீட்டில் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு மறுபடியும் கடகடன்னு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வந்து கிளம்பிட்டோம். நான் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே ஈரோடு வந்து கிளம்பிட்டோம். எதுக்காகன்னா ஆஃபீஸ்க்கு வந்து சில டேபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் தேவைப்படுது, சில திங்ஸ் எல்லாம் வந்து தேவைப்படுது. சரி, அது எல்லாமே அவர் இருக்கும் பொழுதும் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். கரெக்டாக நாங்கள் கிளம்புனப்பன்னு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அந்த ஊர்வலம் வந்து கொண்டு வருவாங்க இல்லைங்களா. விநாயகர் சதுர்த்தி எல்லாம் முடிஞ்சு விநாயகரை கரைக்கிறதுக்கு அந்த ஊர்வலம் வந்து வருவாங்க பார்த்தீங்களா. அந்த ஊர்வலம் வந்து வந்துக்கிட்டு இருந்தது. ஆஹா, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் போய் கலந்துட்டோம், எப்படி இருந்தாலும் லேட் ஆகும், டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சைடு மட்டும்தான் அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா போகிற வரவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் தான் அந்த ஊர்வலம் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. சரி ஓகேடா அப்படின்ட்டு அப்படியே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை கலந்து நாங்களும் வந்து வந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம்னா நம்ம புது குடோனுக்கு ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாமி ஃபோட்டோலாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே சாமியெல்லாம் ஃபோட்டோலாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த இதுக்கு வந்து வந்தோம். அங்கே வந்து 2 சாமி ஃபோட்டோ வந்து வாங்கினோம், நல்லா பெரிய சைஸில். அது என்ன வாங்கினேன்னு மறுபடியும் காட்டுறேன். அப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுறதுக்கு வாட்சும் வந்து தேவைப்பட்டுச்சு. மேலே வாலில் வந்து மாட்டுவோம் இல்லைங்களா, அந்த வாட்சும் வந்து தேவைப்பட்டுச்சு. அப்புறம் வீட்டில் ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்த வாட்சும் செல்லு வந்து போயிடுச்சு. அதை எடுத்துக்கிட்டு தான் வரணும் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். ஆனால் அங்கேயும் இங்கேயும் ஓடுறதுல ஓட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய வாட்ச் வந்து வச்சுட்டு வந்துட்டேன். எட்டு வந்துருந்தால் ரிப்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கடையிலேயே வந்து கேட்டேன், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க மறுபடியும் நாங்கள் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வீட்டுக்கு ஒரு வாட்ச் புதுசாகவும் ஆஃபீஸ் ரூமுக்கு ஒரு வாட்சும் வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபர்னிச்சர் கடைக்கு வந்து வந்துட்டோம். இந்த ஃபர்னிச்சர் கடை வந்து எங்கே இருக்குதுன்னா ஈரோட்டில் டிமார்ட்டெல்லாம் தாண்டி சித்தோடு ரோட்டில், சித்தோடு மெயின் தான். சித்தோட்டிலேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைப்பான ஃபர்னிச்சர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. புது ஃபர்னிச்சரும் இருக்குது, செகண்ட்ஸில் வாங்கக்கூடிய ஃபர்னிச்சரும் இருக்குது. ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. அப்படியே ஷோரூம் மாதிரியெல்லாம் கிடையாது, இது போல தான் அடுக்கி வச்சுருக்காங்க.
நம்ம போய் தேடி பார்த்து எது நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம தேடி பார்த்து வாங்குற மாதிரி தான் இருக்குது. நமக்குன்னு தனியாக ஒரு ஆள் அனுப்பி என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு நோட் பண்ணிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம போய் தேடி பார்த்து வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபுளாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆஃபீஸில் வச்சுருக்கிற டேபிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற டேபிளில் தான் கம்ப்யூட்டர், பிரிண்டர் எல்லாமே வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு இந்த டேபிள்லாம் கொஞ்சம் தேவை இருந்தது. சரி அதெல்லாம் போய் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே வந்தோம். அது எல்லாமே வாங்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரைனட்டில் டீ கடை, பேக்கரியிலெல்லாம் வந்து கிரைனட்டில் வந்து இந்த இது போல் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, டைனிங் டேபிள், இதுவுமே வந்து இருந்தது. இது வந்து செகண்ட்ஸ் தான். ஆனால் எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. வீட்டில் இருக்கிற டைனிங் டேபிள் ரொம்ப பழசு. அம்மாய் வீட்டில் இருந்து அம்மாய் வந்து கொடுத்தாங்க. அது ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடஞ்சிருச்சு. எனக்கு அப்படியே இதுவும் வாங்கிடலாமா அப்படின்ட்டு நைஸாக என் ஹஸ்பண்ட் வந்து கேட்டேன். ஏங்க அதுவா இதுவா, எனக்கு இது ஒன்று வாங்கி தரீங்களா வீட்டுக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் அங்கேருந்து வரும் பொழுதே, ஏய் சத்தியம் பண்ணித்தானே வந்தேன், வீட்டுக்கு எந்த பொருளும் வாங்க மாட்டேன், ஆஃபீஸ்க்கு மட்டும்தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாட்ச் கடையில் போனால் வீட்டுக்கு ஒரு வாட்ச் வேணுங்கிறா, கம்பெனிக்கு ஒரு வாட்ச் வேணுங்கிறா, இங்கே வந்தால் வீட்டுக்கு ஒரு டேபிள், கடை வீட்டுக்கு கம்பெனிக்கு ஒரு டேபிளுங்கிறா அப்படின்னு சொன்னார். இது ஒன்று மட்டும் வாங்கி கொடுங்க, இப்படி உட்காந்து சாப்பிட்டா சரியாக இருக்குமா அப்படின்னு எல்லாம் உட்காந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகே போனால் போதும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அவரும் வாங்கி கொடுத்துட்டாரு. நானும் வாங்கியாச்சு. இந்த வீடியோ அடுத்த நாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். டேபிளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்தே இறங்கிடுச்சு. நம்ம புக் பண்ணிட்டு வந்த டேபிளெல்லாம் இந்த ரெண்டு கார்னர்லேயும் இருக்கிற அந்த ஒயிட் கலர் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள், ஆஃபீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் டேபிள். நடுவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த டைனிங் டேபிள் எல்லாமே வந்து வந்துடுச்சு. இதுதான் நான் வந்து பழசு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற டைனிங் டேபிள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலெல்லாம் வந்து உடஞ்சிடுச்சு, ரொம்ப பழசாயிடுச்சு. நானும் இந்த ஃப்ளிப்கார்ட்டில் அந்த கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேபிள் கொட்டுற கவர், அந்த கவர் வந்து வாங்கி 2-3 முறை ஒட்டிட்டேன். அப்போவும் லைட்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. சரி அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து புதுசாக வந்து ஒன்று வாங்கினது. எனக்கு இந்த டைனிங் டேபிள் வாங்கினதில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். டைனிங் டேபிள் ரேட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய். டைனிங் டேபிள் ரேட் வந்து 5000 ரூபா. அந்த கம்ப்யூட்டர் டேபிள் வந்து 3700 ரூபா. ஆமாம், ஒரு டேபிள் வந்து 3700 ரூபா. ரெண்டு டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா 3700 ரூபா, 3700 ரூபா அந்த ரேட்டு. டைனிங் டேபிள் வாங்கினது எனக்கு செம்ம சந்தோஷமாக போச்சு. சரி இப்போவே அந்த பொருள் வந்து இப்போ தான் வந்து இறங்குச்சு. வந்து இறங்குனதும் போதும், நான் வந்து இப்போவே அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களையும் வந்து கூப்பிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆஃபீஸில் ஏதாவது உட்காந்து எழுதுறதுக்கு அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து இந்த டேபிள் வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னதான் ஆஃபீஸ்க்கு நிறைய பொருளெல்லாம் வாங்கினாலும் வீட்டுக்கு ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சந்தோஷம். என் மூஞ்சியை பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ சந்தோஷம். இந்த டேபிளை எடுத்துட்டு புது டைனிங் டேபிள் இந்த இடத்துல வச்சு எல்லா பொருளையும் வச்சு செட் பண்ணும் பொழுது ஆஹா சூப்பராக இருக்குதுடா அப்படின்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு மட்டும்தான் இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கா, இல்லை உங்கள் எல்லாத்துக்குமே இப்படி தான் இருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீட்டுக்கு பொருள் வாங்கினா இருக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இது வந்து இந்த பேக்கரியில் டீ கடையில எல்லாம் இருக்க வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது போல தான். ஆனால் ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இது நல்ல கிரைனட்டு, சரியான வெயிட்டு. ஒரு டைம் வாங்கி போட்டோம்னா அப்படியே லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்முன்னு கிடக்கும். நல்ல வெயிட்டு. 4-5 பிள்ளைங்க சேர்ந்து நாங்கள் தூக்கிட்டு வந்தோம், அந்த அளவுக்கு சரியான வெயிட்டு. கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. பழைய டேபிள் எந்த அளவுக்கு எனக்கு கிச்சன் இருந்ததோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேபிளும் கரெக்டாக அந்த இடத்துல கிச்சன் இடம் வந்து பிடிச்சிக்கிச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கும் லுக் வைஸும் நல்லா இருக்குது, கொஞ்சம் நீட்டாகவும் இருக்குது இந்த இடம். ஃபஸ்ட்டு வந்து டேபிள் வந்து போட்டு ஃப்ரிட்ஜை வச்சு அதுக்கு அந்தட்ட ஒரு காய்கறி கூட வச்சுருப்பேன். அதுக்கான அளவு மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு காய்கறி கூட இல்லை, இன்னொரு காய்கறி கூட கூட வைக்கலாம். அந்தளவு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து இருக்குது. பழைய டேபிளை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த டேபிள் வந்து கொஞ்சம் சின்னது தான், ஆனாலும் ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது. டேபிள் மட்டும்தாங்க வாங்கினேன். அதுக்கு உக்காந்துக்கிறதுக்கு சேரெல்லாம் எதுவுமே வாங்கலை. பழைய சேர் இருக்குது இல்லைங்களா, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய சேரே வச்சாச்சு. புதுசாக சேரெல்லாம் எதுவும் வாங்கலை. டேபிளோட ரேட்டு 5000 ரூபா. 5000 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். புது டைனிங் டேபிள் வீட்டுக்கு போட்டதையுமே குமுதா ஹாப்பி அண்ணாச்சி அப்படிங்கிற மாதிரி எனக்கு செம்ம சந்தோஷம். இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு இந்த குடோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மண் ஜல்லி எல்லாம் போட்டு தட்டி விட்டாங்க. காரை வந்து இப்போ ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிட்டாங்க.